Ayyanar Thunai சீரியல்ல இன்னிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோழன் எடுத்த ஃபோட்டோவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த ஃபோட்டோவெல்லாம் தன்னோட இன்ஸ்டாகிராமு மற்றும் வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸாக போட்டுக்கிட்டு இருக்காப்லையாட்டுக்கு. அதுலேயும் நிலாவோட சேர்ந்து எடுத்த ஃபோட்டோவை வச்சு தலை தீபாவளி வித் ஒய்ஃப் அப்படின்னு ஸ்டேட்டஸ் போடுறாப்புல வாட்ஸ்அப்பில். ஸோ இது எதுக்காக போடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலா பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே போட்டிருக்காப்லையாட்டுக்கு. அதே மாதிரி நிலாவும் ரூமில் உட்காந்து ஃபோனில் மெசேஜ்லையும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ திடீர்னு ஃபோனு ஸ்டேட்டஸில் ஆன் பண்ணி வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு வெளியில் வந்துடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சோழனோட ஸ்டேட்டஸ்லாம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அதை நிலா பார்க்கவே இல்லை. நிலாவோட ஃபோனில் மட்டும் ஆனால் ஸ்டேட்டஸ் பார்த்த மாதிரி போயிடுச்சு. இதை பார்க்குற நம்ம சோழன், நான் போட்ட ஸ்டேட்டஸை அவள் பார்த்துட்டு எதுவும் சொல்லலைன்னா என்ன அர்த்தம், அவளுக்கும் விருப்பம் இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னு துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம சோழன். உண்மை என்னன்னே தெரியாம. இந்த பக்கம் நம்ம சேரனுக்கு ஃபோன் வருது. புரோக்கர் தான் ஃபோன் பண்ணி இன்னைக்கே பொண்ணு உன்னைய பார்க்கணும்னு சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் நான் பொண்ணு எப்படி இருந்தாலும் ஓகேன்னு சொல்லிட்டேன், அப்புறம் எதுக்குன்னு இந்த சம்பிரதாயம்லாம் அப்படின்னு கேட்டா, ஏம்பா நீ ஓகேனா பொண்ணு உன்னைய பார்க்கணும்ல, பொண்ணுக்கு விருப்பம் இருக்கும்ல அப்படின்னு புரோக்கர் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அது மட்டும் இல்லை, நம்ம சேரன் நான் மட்டும் தான் வருவேன், ஸோ பொண்ணுக்கு பிடிச்சதுன்னா அதுக்கப்புறம் வீட்டில் சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம சோழன் வந்து அதே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. மறுநாள் காலையில் ரோட்டில் வழக்கம் போல் போய் நிற்கிறாப்புல சோழன், அதுக்கப்புறம் நிலா, நம்ம பல்லவன், அந்த பொண்ணும் தனியாக நின்று இங்கே பல்லவனை பார்த்துக்கிட்டே இருக்கு. நம்ம சோழன் தான் தூண்டி விடுறாப்புல, நீ போய் பேசு அப்படின்னு சொல்லி பல்லவனும் அண்ணன் சொல்கிறாப்லே அப்படின்னு போய் பேசுனா அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த பொண்ணு பல்லவனை பார்க்கல, பல்லவனோட அண்ணனை ரூட்டு விட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி பல்லவன்கிட்ட உங்களோட அண்ணனோட நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம பல்லவன் கூட பாண்டியன் அண்ணனை தான் ரூட்டு விடுதாட்டுக்கு இந்த பொண்ணு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. நாளைக்கு தான் தெரிய வரப்போகுது அந்த பொண்ணு ரூட்டை விடுறது நம்ம சோழனு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.